அட்ரஸ் அக்கா 60 வயசு ஆகி சினிமாவில் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற நடிகர்களை இந்த video நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது சத்யராஜ். இவர் வந்து முன்னாடி எல்லாம் வந்து ஒரு படத்துக்கு 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம் அப்படிதாங்க வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினா மொதல் படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாகுபலி படம் தாங்க. இந்த படத்துக்கு தான் அவர் 1 கோடி சம்பளம் வாங்கியிருக்காருங்க. இந்த படத்துக்கு அப்புறம் நடிச்ச எல்லா படத்துக்குமே 1 கோடியிலிருந்து 3 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. கார்த்தி நடிச்ச தம்பி படத்துல கூட இவர் வந்து 1 கோடிக்கு மேலே தான் சம்பளம் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரின்ஸ் படத்துல கூட வந்து 1 கோடிக்கு மேலே தாங்க சம்பளம் வாங்கியிருக்காரு.
பின்னால தெரியுது இல்லைங்க அரண்மனை.
அதுல வேலைக்கு சேருவாங்க. சொல்ல வேண்டாம், சேர்த்து விடுறேன்.
இல்லைங்க, அந்த அரண்மனை ஒரு நாள்.
அடுத்ததா கவுண்டமணி. இவர் சினிமாக்கு வந்து ஆரம்ப கட்ட காலத்துல எல்லாம் சம்பளம் ரொம்ப கம்மி தாங்க. அப்போ எப்போ வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினாங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் நடித்த மன்னன் படத்தில் கிட்டத்தட்ட 1 கோடி பக்கம் சம்பளம் வாங்கியிருக்காருங்க. இந்த மன்னன் படத்தோட டைரக்டர் ரஜினி கிட்ட போய் கேட்டிருக்காங்க, இந்த படத்துக்கு யாரை காமெடியனா போடலாம் அப்படின்னு. அதுக்கு ரஜினி சொல்லியிருக்காரு கவுண்டமணியை போடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் டைரக்டர் உடனே வந்து கவுண்டமணியை போய் பார்த்திருக்காங்க. மன்னன் படத்துக்காக கவுண்டமணி 1 கோடிக்கு மேல சம்பளம் கேட்டிருக்காங்க. அப்புறம் டைரக்டர் நம்ம படத்துக்கே பட்ஜெட் கம்மி தான், இவருக்கே 1 கோடிக்கு மேல கொடுத்துட்டா நம்ம படத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு வேண்டான்னு அவர் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த மேட்ரு ரஜினி கிட்ட சொன்னதுக்கு ஏப்பா இப்படி பண்றீங்க, அவர் என்ன கேட்கறாரோ அதை கொடுத்துடுங்க, ஏன்னா அவர் படத்துல இருந்தாவே படம் பயங்கர ஹிட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினி சொன்னதுக்கு அப்புறம் தான் டைரக்டர் கவுண்டமணியை போய் பார்த்து கரெக்டா 1 கோடி பக்கம் சம்பளத்தை பேசி முடிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த படத்துக்கு அப்புறம் வர எல்லா படத்துக்குமே அவர் 1 கோடிக்கு மேல தாங்க சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ நம்ம கவுண்டமணி அந்த காலகட்டத்திலேயே 1 கோடிக்கு மேல சம்பளம் வாங்கியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
பெரிய சோழர் பரம்பரை இவர், ராஜராஜ சோழன் அவர்.
அடுத்ததா ராஜ்கிரண். இவங்களும் வந்து அந்த காலகட்டத்திலேயே 1 கோடிக்கு சம்பளம் வாங்கினவர் தான்.
நிலமெல்லாம் மண்ணு ரத்தமெல்லாம் ஒண்ணுன்னு நினைக்கிறவன் ஐயா மாயாண்டி.
அடுத்ததா கோவை சரளா. இவங்க 1 கோடிக்கு பக்கம் சம்பளம் வாங்குறாங்க. லாஸ்டா வந்து நடிச்ச அரண்மனை படத்துல கூட 80 லட்சம் சம்பளம் வாங்கியிருக்காங்க.
என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன்.
அடுத்ததா ஜெயராம். இவங்களும் வந்து 1 கோடிக்கு மேலே தாங்க சம்பளம் வாங்குறாங்க. இப்படியெல்லாம் சம்பளம் வாங்குறதுனால தான் கேரளால 7 கோடி மதிப்புள்ள ஒரு பங்களா வச்சிருக்காரு. அப்புறம் சென்னை வளசரவாக்கத்தில் ஒரு 5 கோடி மதிப்புள்ள ஒரு வீடு இருக்கு. அப்புறம் திருவனந்தபுரத்தில் 2 கோடி மதிப்புள்ள ஒரு ஃபிளாட் இருக்கு. நெட்வொர்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு 40ல இருந்து 48 கோடி வருமாமாங்க. அப்படி சொத்து வச்சிருக்காருங்க. வயசு ஏற ஏற சம்பளமும் ஏறிட்டே போகுது போல. வயசானாலும் இவங்க மார்க்கெட் மட்டும் குறையவே இல்லை.
இந்த ஸ்டுடியோ இதுக்குள்ளேயே நிறைய நினைவுகள் இருக்கு. பஞ்சதந்திரம் ஃபுல்லா நாங்க இதுக்குள்ள தான்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் தேவைப்பட்டா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. video பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.